வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சார் கிட்ட நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கிறப்போ அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டு இப்போ புலம்பிக்கிட்டு இருக்க இந்த நடிகர்கள், அப்படி புலம்பிக்கிட்டு இருக்க அந்த நடிகர்கள் யார், எந்த படத்தில் அஜித் சார் கூட நடிக்கிற வாய்ப்பை அவங்க தவற விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பொங்கலுக்கு அஜித் சார் நடிப்பில் ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்க படம் தான் விஸ்வாசம். இப்படி இருக்க விஸ்வாசம் படத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் பட்டாளமே நடிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே அறிஞ்சது தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்ச போதும் ஒரு நூழையில் அந்த வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரபல காமெடி நடிகர் சாம்ஸ் இப்போ அவர் ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. அதாவது அஜித் சார் நடிச்சிருந்த காதல் மன்னன் திரைப்படத்தில் தான் நான் வந்து முதல் முதல் அறிமுகமாகியிருந்தேன். அதனால எப்போவுமே அஜித் சார்னாலே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்ச போதும் அது தவறி போனது உண்மையிலே வருத்தமாக தான் இருக்கு. இருந்தாலும் இன்னொரு முறை இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா நான் தவற விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாம்ஸ் இப்போ ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. அதே போல அடுத்ததா நடிகர் அஜய் பார்த்தீங்கன்னா அவரும் இப்போ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அதாவது அஜித் சார் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியாகியிருந்த வேதாளம் திரைப்படத்தில் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வில்லனா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ஆனால் கடைசியாக டேரக்டர் சிவா பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வட இந்தியா முகபாவனை கொண்ட வில்லன்களை தான் நாங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் சம்மந்தப்பட்ட முகமாக இருக்கிறதால இந்த படத்தில் வில்லனா உங்களை நாங்கள் சேர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் சிவா தெரிவிச்சிருந்தாராம். அதனால வேதாளம் படத்தில் அஜித் சாருக்கு வில்லனா நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பிரபல வில்லன் நடிகர் அஜய் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கொடுத்திருந்த பேட்டியில இந்த விஷயத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற சின்ன நடிகர்கள்லேருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் இருக்கிற பொதுவான ஆசை என்னன்னா அஜித் சார் கூட நம்ம ஒரு படமாவது நடிச்சிடணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் இப்போ பிரபல வில்லன் நடிகர் வேதாளம் படத்தில் அஜித் சார் கூட நடிக்கிற வாய்ப்பு எனக்கு தவறி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அவர் புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதே போல நம்ம தமிழகத்தில் பிரபலமான காமெடியான இருக்கிற சாம்சங் பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வாசம் படத்தில் அஜித் சார் கூட நடிக்கிற வாய்ப்பு எனக்கு நூலில் தவறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இப்போ புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ நம்ம அஜித் சார் கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பை தவற விட்ட இந்த நடிகர்கள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலைன்னா அது மேலேயும் கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.